திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நன்மைகள் தரக்கூடிய பாடல்களை நம்மளுக்காக, முருகப்பெருமானுக்காக அவர் பாடியிருந்தாலும் நலமெல்லாம் பயக்கக்கூடிய நம்மளுக்காக பாடியிருக்கார். இதையெல்லாம் நம்ம பாடினா முருகப்பெருமான் கண்ணெடுத்து பார்ப்பார், காதெடுத்து கேட்பார், நம்மளுடைய குறைகளை எல்லாம் தீர்ப்பார். ஏன்னா நாம் எவ்வளோ வழிகளில் நம்ம இறைவனை சேவிக்கிறோம். இசையால் வசமாக இதயமே கிடையாது. பாட தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன், பாட தெரியாதவங்க எதாவது அரையும் குறையுமா படித்தாலும் அதையும் கேட்பார். நம்ம குழந்தைங்க எப்படி நம்ம ஒன்றும் தெரியாமையே பேச ஆரம்பிக்கும்போது தடுமாற்றமாக பேசினா கூட நம்ம எப்படி சந்தோஷப்படுறோம், அது மாதிரி பாட தெரியாது இவனும் எது முயற்சி பண்ணி பாடுறானே அப்படின்னு சொல்லி அப்படி கேட்பார். கேட்டு நம்மளுடைய குறை களைவதே அவருடைய வேலை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிங்க, பாடுங்க, படிங்க. முடியாதவங்க கேளுங்க. நேரம் இருக்கிறவங்க பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணுங்க, வேல் பூஜை பண்ணுங்க. இல்லையா எனக்கு அதுக்கெல்லாம் இது இல்லைம்மா, ஒரு முருகர் படத்தை எடுத்து வச்சு தினம் அதுக்கு ஒரு பூ சாத்தி இந்த மாதிரி ஸ்டார் போடுங்க. ஸ்டார் போட்டு அதுக்கு 6 மூலையும் நல்ல ஓம் சரவண பவான்னு எழுதி அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதுக்கு ஒரு பூ வச்சு, முடிஞ்சால் ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு இலை, ஒரு புஷ்பம், ஒரு பூ, ஏதோ ஒன்று கையில் கிடச்சது அந்த நேரத்துக்கு ஒரு வெள்ளை கட்டி, ஒரு கல்கண்டு, ஒரு பேரிச்சம்பழம், ஏதாவது ஒன்று நிவேத்தியம் வச்சு ஒரு சிறு துளி கற்பூரம் ஏற்றி ஆரத்தி பண்ணுங்க. ஊதுவத்தி எல்லாம் காமிச்சு அது நம்ம அன்னைக்கு அன்னாடம் ஒரு சிம்பிளான வழிபாடு. ஏன்னா நிறைய நேரம் எடுத்து உங்களுக்கு செய்ய முடியாது. உங்களுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது, அன்னைக்கு அன்னாடம் ஓடணும். இது நடுவில் இறைவனையும் நாம் சிந்திக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்குறோம், உபயமத்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம நேரம் ஒதுக்குறோம். அதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கும்போது இறை வழிபாடு பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம், ஒன்றுமே சொன்ன மாதிரி நீங்கள் அரை நிமிட நேரமாவது சிந்திங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா காலப்போக்கில் இந்த மாதிரிலாம் ஜனங்க ஆயிடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரியான காலகட்டத்தில் இவங்களுக்கு ஓடுறதுக்கே சரியாக இருக்கும்.
முருகன் பாடுறாரு.
அந்த அரை நிமிட நேரமாவது சிந்திங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அதனால் எல்லா விதத்துலேயும் வழிபடுங்க. தெரிஞ்சவங்க பூஜை பண்ணுங்க, தெரியாதவங்க பாட்டு படிங்க. பூஜை பண்ணாலும் ஒரு பதிகம் பாடணும். அது மாதிரி இந்த கந்தர் அனுபூதியில் 4 வரியில் கொடுத்துருக்காரு. உங்களால் 8 வரி 12 வரி பாட முடியாது, 4 வரி பாடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சொல்லி உங்களை தொல்லை பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இது அன்பான வேண்டுகோள். ஏன்னா நாங்கன்னு சொல்கிறத விட எவ்வளவோ பேர் என்னை விட அதிகமாக அனுபவித்தவங்க இருக்கிறாங்க. எனக்கு எங்கள் அப்பா அருள் கூர்ந்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் முருகப்பெருமான் எனக்கு எல்லா விதத்துலேயும் எப்படியெல்லாம் நன்மை செய்துட்ருக்காருன்னு உங்களுக்கு நான் ஒவ்வொரு அனுபவத்து மூலமும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். இப்போ வாங்க, நாம் கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எந்த குறை இருந்தாலும் குறைய பார்க்காதீங்க, நிறைய மட்டுமே பாருங்கள். ஏன்னா எனக்கும் ஒன்றும் தெரியாது, நானும் எந்த வகுப்புலேயும் போய் படிக்கலை. முருகப்பெருமான் எனக்கு அருளி செய்ததை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நான் அடைஞ்ச சந்தோஷத்தை நீங்களும் அடைங்க. யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. அடுத்தவனை எப்படி கெடுக்கலாம், அடுத்த வீட்டுக்காரன் வாழக்கூடாது அப்படி நினைக்கிறவங்க மத்தியில் என்னை பற்றி நானே புகழறதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் யாரை பார்த்தும் பொறாமன்றது பட மாட்டேன். அவங்க கஷ்டத்தை அப்படியே கஷ்டப்படுறாங்களேன்னு ஓடி போய் அவங்களுக்கு நல்லதையெல்லாம் சொல்லுவேன். இந்த பூஜை பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், இப்படி விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள், உங்களுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்துடணுவாங்க. ஆனால் கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும். அவங்க நினைக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாதது. அவங்களுடைய கஷ்டம் தீர்ந்தது. நம்ம கஷ்டத்தை தீர்க்க இறைவன் நேராக வருவார். எனக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. என் அப்பனை நினச்சேன்னா எனக்கு அப்பையே ஓடி வந்து அருள் பாலிப்பார். இதை உண்மையாக நான் உங்களாண்ட சொல்கிறேன். வாங்க, இப்போ நாம் கந்தர் அனுபூதியை அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதி 20 பாடல் 20.
கந்தர் அருணகிரிநாதர் அருளிய 20வது பாடல்.
திருச்சிற்றம்பலம். அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரகநாக புரந்தரனே.
அதுக்கான பதவுரை. பதவுரை.
விரிதாரண, இதுக்கான பதவுரை. விரிதாரண விரிந்து பரந்த உறுதியான உள்ளம் கொண்டவனே, விக்கிரம மிகுந்த வலிமை உடையவனே, வேல் எல்லோரும்
உறுதியான. விருப்பம்
வேல் எல்லோரும் விரும்பப்படுகின்றவனே. இமையோர் புரிதாரக தேவர்கள் விரும்பும் தாரக மந்திரமாம் பிரணவ பொருளே. இந்த பிரணவ பொருளை எல்லாருக்கும் அவர் உபதேசம் பண்ணியிருக்கார். எல்லாருக்கும்னா எல்லாருக்கும் இல்லை, நம்மளுக்கும் நாமளும் முருகப்பெருமானை வேண்டி விரும்பி நம்ம இருந்தோம்னா, இப்போ உங்களுக்கு சொல்கிறதுக்குன்னா நான் தான் அதை சொல்கிறேனே, எனக்கு இந்த திருப்புகழ்னா என்னன்னு தெரியாது. அருணகிரிநாதரை திருப்புகழ் பாடுனார். எங்கள் அப்பன் சிவபெருமான், எம்மா நீ முருகப்பெருமானையும் பாடுமான்னார். முருகப்பெருமானை பாடுமான்னா எனக்கு தேவாரம் திருவாசகம்தான் தெரியும், திருப்புகழ் தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த திருப்புகழ்னா என்னன்னு தேடி எடுத்து போய் கடையில் போய் வாங்கின போது ஒரு 100 பாடல்கள் தான் கொடுத்தாங்க. அப்புறம் நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணி அந்த புக்கெல்லாம் தேடி எடுத்து அதில் எல்லாம் விளக்க உரையோடு உங்களுக்கு இப்போ நான் போடுறேன். அந்த பாடல்களை பார்த்த உடனே எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே பாடுறது இன்னும் எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ எனக்கு குருவாக வந்து வரமாக தந்து எப்படி அதை பதம் பிரித்து பாடணும்னு எனக்கு கொடுத்தார். ஏன்னா எனக்கு பிறவிலேயே அதான் சொல்கிறேன், காத்து மறைத்து அருளக்கூடியவன் இல்லையா. மின் ஜென்மத்தில் நான் என்னவா இருந்தனோ எனக்கு கேள்வி ஞானத்தில் இயற்கையாகவே எல்லா பாடல்களையும் எப்படியா அந்த ராகத்தையும் எப்படியா அந்த பாட்டையும் எல்லார் பாட்டையும் வச்சு விளாசுவேன். ஆகையினாலேயோ என்னமோ எனக்கு அருணகிரிநாதர் அருளி எனக்கு இந்த பாடல்களையும் பாட வரம் கொடுத்துட்டார். இப்படியும் நம்மளுக்கு ஒரு முருகப்பெருமான் திருவருள் பூட்டியிருக்கிறாருன்னு நினைக்கும் போது எனக்கு உள்ளூர சந்தோஷம்தான். நம்மையும் ஒரு பொருளாக்கி நாச்சிவிகை ஏற்றி வைத்த அந்த இறைவனுக்கு நான் என்ன கைமாறு செய்யறதுக்கு எனக்கு ஒன்றும் கிடையாது. மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி நான் என்ன கைமாறு செய்வேன்? என்னை படைச்சி என்னையும் நினச்சி எனக்கும் இந்த பெருமையை சேர்த்துருக்கிறாரே அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷம். இப்போ முருகப்பெருமானுக்கும் நான் நன்றி கடன் ரொம்ப பட்டிருக்கேன். மென்மேலும் எங்கள் அப்பனுக்கு நான் பெருமை சேர்க்கணும். என்னால் முடிஞ்ச மட்டும் இறைவனுடைய புகழை பாடணும், முருகப்பெருமானுடைய புகழை பாடணும். அந்த மாதிரி இந்த பதவுரையை நம்ம பார்ப்போம். விரும்பும் தாரக மந்திரமாம் பிரணவ பொருளே, விண்ணுலகோரை காத்த தேவசேனாபதியே, நாகபுரந்தரனே, தேவலோகத்தை தாங்குபவரே, அரிது ஆகிய மெய்ப்பொருளுக்கு அடைவதற்கு அரிது ஆகிய உண்மை பொருளை பெறுவதற்கு அடியேனாகிய நான் உரிதா உபதேசம் உணர்த்தியவா, தகுதி உடையவனாகும்படி உபதேசம் செய்து உணர்த்தி அருளிய திறம் ஆச்சரியமானது. சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? என்னையும் தகுதி உடையவனாக ஆக்கி உபதேசம் செய்தது ஆச்சரியத்துக்குரியது. எங்கேயோ கடந்த என்ன இறைவனுக்கு தொண்டு செய்ய வச்சார். தொண்டு செய்ததன் மூலம் நிறைய பலன்களை ஒன்றில்லை ரெண்டு இல்லை எல்லாத்தையும் உங்களாண்ட நான் சொல்லிக்கிட்டு தான் வந்திருக்கிறேன். தேவாரம் திருவாசகத்தில் நிறைய சொல்லியிருக்கிறேன். இப்போ கந்தர் அனுபூதி திருப்புகழ்லையும் நிறைய சொல்லியிருக்கிறேன். என்னுடைய அனுபவங்களை பாருங்கள். எல்லாரை விடவும் என்னை எங்கள் அப்பா என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாரு. முருகப்பெருமான் எனக்கு எப்பவும் துணை செய்கிறாரு. ஆனால் எனக்கு தெரியலை. இப்போ நம்ம பிரணவ ஓம் எனும் பிரணவ பொருளை தெரியலன்னு சொல்லி அந்த பிரம்மாவை தலையிலேயே குட்டு வச்சார்.
அவர் சிலையில்
பிரணவ பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை சொன்னார்.
தப்பாக சொன்னது
அவருக்கு சார பொருள் உரைத்தார்னு இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு பிரணவ பொருளை சொன்னார். அவருக்கு தெரியாதவரா, புள்ள வாயால் கேட்கறது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் தலை வணங்காதவராச்சே, தூக்கி தோளில் உட்கார வச்சுக்கினாராம். இது வலது காதில் சொன்னாராம். முதல்ல வலது காதில் சொல்கிறது தான் முதல்ல முறை.
அவருக்கு
வலது காதில் சொன்னாராம். வலது காதில் சொன்ன உடனே பிரணவ பொருளை உபதேசம் பண்ண உடனே அது பிரணவ பொருள் ஓம் எனும் மந்திரத்தை உரைத்தது. அதை சொன்ன உடனே வலது காதில் சொன்ன உடனே இடது காதுலேயும் சொல்லுப்பா, ஏன்னா வலது பாகம் அவரோடது, இடது பாகம் உமையாளோடது, அம்மாவும் கேட்கட்டோன்ற ஒரு சந்தோஷத்தை தாய் குழந்தை பேசுகிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அது தாயும் அனுபவிக்கணும்னு சொன்னவர்.
அது அவங்க
அது மாதிரி அந்த பிரணவ பொருளை உபதேசம் செய்தவர் அருமையாக நம்மளுக்கும் உபதேசம் பண்ணக்கூடியவர்.
தூக்கி இந்த பக்கத்தில் வச்சார்.
நீங்கள் குருவாக ஏற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். முருகப்பெருமான் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தவர். முதல்ல துன்பம் வருதுன்னு தவளாதீங்க, அவருடைய நன்மைகளை மட்டும் நினச்சி பாருங்கள். அந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன, இந்த கஷ்ட நேரத்தில் நம்மளை எப்படி வந்து துணை செய்தார் அப்படின்றத நினைக்கும் போது கஷ்டங்கள் எல்லாம் மறைஞ்சிடும். நீங்கள் கஷ்டத்தை மட்டும் முன்ன வச்சிங்கன்னா நமக்கு தெய்வம் துணை செஞ்சது தெரியாது. ஆகையினால நம்மளுக்கு இந்த நேரத்தில் என்ன நன்மை, இப்போ இந்த கஷ்டம் வந்தது, இந்த கஷ்டத்தினால என்ன நன்மை வந்தது அதை எடுத்துக்கணும். நல்லதை மட்டுமே எடுத்துக்கணும். நெய்யரி மாதிரி கெட்டதை மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. இந்த தீமையில் விளைஞ்ச நன்மை என்ன, அதுதான் அங்கே நம்ம அதுதான் நம்மளுக்கு மறைத்து அருள் பாலிக்கக்கூடியவர். அதையெல்லாம் புரிஞ்சுக்குங்க. திருச்சிற்றம்பலம் மறுபடியும் பாடுவோம். அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா, விரிதாரண விக்கிரமவேல் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே.
இந்த பாடல்களை எல்லாம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கேட்டு உங்களுக்கு நன்மையெல்லாம் நடக்கணும்னு இறைவன் முருகப்பெருமானை நாம் வேண்டிக்கிட்டு, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகப்பெருமான குருவாக நீங்கள் வாங்க, எனக்கு வருவாயும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த பாடல் மூலம் சொல்லியிருக்கார் அருணகிரிநாதர். இதையெல்லாம் கேட்டு சிறப்படைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.